வணக்கம். இப்போ வந்து நான் இந்த வீடியோவில் இயற்கை உணவே நோய் தீர்க்கும் மருந்து அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து Animal protein, அதாவது விலங்கு புரதத்தை பற்றி சில உண்மைகளை வந்து சொல்ல போகிறேன். இது வந்து இன்றைய உலக சூழ்நிலையில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உண்மை அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஆங்கிலத்தில் வந்து அவங்க வந்து தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அதை நான் அப்படியே வாசிக்கிறேன், அப்புறம் தமிழ்லேயும் மொழிபெயர்த்து சொல்கிறேன். My reading on diet system and my own experience during this period gave me adequate knowledge about how the animal protein spoils a man. Any animal protein, egg or flesh or bones or milk or in any other medicinated form is not at all suitable for man. Man's digestive system or its secretions is not formed suitably to digest these animal proteins. They entirely vary from the carnivorous and omnivorous. Man belongs to only frugivorous, that is, nuts and fruits are the only diet of man. அதாவது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து முதல்ல வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் இயற்கை உணவுக்கு மாறி உடல்நலம் சரியானவங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய அனுபவத்தில் இருந்தும் அதுக்கப்புறம் நான் படித்த புத்தகங்கள்ல இருந்தும் எனக்கு வந்து Animal protein, அதாவது விலங்கு புரதம் வந்து எப்படி வந்து நம்ம உடல்நிலையை வந்து சீரழிக்குதுங்கிறத குறித்த அறிவு வந்து எனக்கு வந்துச்சு அப்படின்னு வந்து தன்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்தும் புத்தகங்கள் படித்த அனுபவத்திலிருந்தும் சொல்கிறாங்க. அதாவது எந்த விலங்கு புரதமாக இருந்தாலும் சரி, ஆக்சுவலாக நம்ம வந்து பொதுவாக என்ன நினச்சிக்கிறோன்னா, அசைவம்னா அசைவ உணவு மட்டும்தான், பால், முட்டை இதெல்லாம் வந்து நம்ம சைவத்தில் சேர்த்தி நம்ம அதை உடலுக்கு நல்லதுன்னு சாப்பிட்டுட்ருக்கோம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Animal protein, அதாவது முட்டை, பால், அதோட பொருட்கள் எனி இன் மெடிசினேட்டட் ஃபார்ம், அதாவது பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் எதுவுமே வந்து மனிதனுக்கு வந்து பொருத்தமான உணவே கிடையாது. மனிதனுடைய ஜீரணம் உறுப்புகள் மற்றும் அதுலேருந்து சுரக்கிற திரவங்கள் எல்லாம் வந்து Animal proteins விலங்கு புரதத்தை வந்து ஜீரணிக்க மாதிரி சுரக்கிறது இல்லை. அது வந்து நம்ம வந்து கார்னிவோரஸ் ஓம்னிவோரஸ் அனிமலை சேர்ந்த உடல் அமைப்பு நமக்கு கிடையாது. நம்ம வந்து பழந்தின்னி அமைப்பை சேர்ந்தவர்கள், மனிதர்களுக்கு வந்து அந்த அமைப்பு தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, animal protein not only create disease by easy fermentation in the alimentary system but also affects the mind very much அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சீக்கிரமாக கெட்டு போய் அழுகி போய் நம்ம ஜீரண உறுப்புகளில் வந்து கெடுக்கிறதும் இல்லாமல் நம்ம மனசையும் வந்து ரொம்ப பாதிக்குது இந்த விலங்கின புரதம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்க எவ்வளோ ஈஸியான வழி சொல்கிறாங்க பாருங்கள். If a man avoids all flesh and dairy products, he will be relieved from 50% of his diseases அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அசைவ உணவு, பால், பால் பொருட்களை வந்து விட்டாலே வந்து 50% வந்து அவங்க வந்து தங்களை வந்து ஆரோக்கியம் அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. We need only the organic mineral salt that is found in fruits and raw vegetables. Fruits alone are sufficient to satisfy our needs. அதாவது உப்புன்னு நம்ம தனியாக சேர்த்தணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு வந்து பழங்கள், நான் கொட்டை பருப்புகளில் இருக்கிற உப்பே வந்து நமக்கு போதும், அதுலேயே இயற்கையான தாது உப்புக்கள் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்கிறாங்க. தவிர்க்க முடியாமல் சமைச்ச உணவு சாப்பிட்ணுங்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ ஈஸியான வழி சொல்கிறாங்க பாருங்கள். Please avoid salt from your diet. By avoiding animal proteins and salt, 75% of your disease is gone. அதாவது உப்பை வந்து தவிர்த்து விலங்கு பொருட்கள்ல இருந்து எல்லாத்தையுமே தவிர்த்தாலே வந்து 75% வந்து நம்ம உடம்புல இருக்கிற நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அசைவ உணவு, பால், பால் பொருட்களை தவிர்த்துட்டா 50% குணமாயிடலாம். 75% வந்து குணமாகணும்னா விலங்கு புரத பொருட்கள், உப்பை தவிர்த்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு நாட்டில் வந்து மரண தண்டனை கைதிகளை கொல்றதுக்கு வந்து அவங்க ஒரு மெத்தட் வச்சுருந்தாங்க. என்னென்னா, டெய்லி அவங்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டில் வந்து உப்பு அளவை வந்து அதிகரிச்சுட்டே போவாங்க. அவங்களுக்கு வேறு எந்த தண்டனையுமே கிடையாது. அந்த உப்பின் அளவை அதிகரித்து அதிகரித்து அவங்க அந்த உப்பு அதிகமான உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு தானாகவே மரணம் அடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நாட்டில் மரண தண்டனை கொடுக்குறக்கு ஒரு மெத்தட் வச்சுருந்தாங்க. அப்போ இதுலேருந்தே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் உப்பு வந்து எவ்வளோ தப்பான உணவு அப்படின்னு. உப்பு தின்னவன் வந்து தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடைஞ்சு தான் ஆகணும்னு ஒரு பழமொழி இருக்குது. உப்பு சாப்பிட்டா ஏன் நம்ம தண்ணி குடிக்கணும்னா, அந்த உப்பு வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ கெடுதல் செய்யும். அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து அந்த தண்ணி தாகம் அடிக்குது. அப்போ வந்து நம்ம நிறைய தண்ணி குடிச்சிட்டே இருப்போம் உடலை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக. அதுதான் வந்து நம்ம உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணுங்கிறதுக்கு காரணம். இப்போ வந்து நான் ரா ஈட்டிங்குன்னு சொல்லிட்டு A.T.Hovanessian அவர்கள் எழுதின புத்தகத்திலேருந்து ஒரு பேராகிராஃப் நான் படிக்கிறேன். At one time in certain Asiatic countries, criminals who were condemned to death were fed on a diet of cooked meat alone. They usually died within 28 to 30 days, whereas in the event of complete starvation, a man may remain alive for as long as 70 days. This means that not only is cooked meat a poor foodstuff, but with the toxins that it produces, it is really a poison that kills a person in a relatively short time. அதாவது சில ஆசிய நாடுகளில் வந்து மரண தண்டனை கைதிகளுக்கு வந்து எப்படி அவங்க தண்டனை கொடுத்தாங்கன்னா, வெறும் சமைச்ச அசைவ உணவு மட்டும் கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்க என்ன ஆச்சுன்னா, அவங்க 28லேருந்து 30 நாளில் அவங்க தானாகவே இறந்துடுறாங்க. அதே இது நம்ம பட்னி கிடந்தாலும் கூட வந்து நம்ம உடம்புல வந்து உயிர் வந்து மனித உடலில் 70 நாள் வரைக்கும் இருக்கும். ஆனால் உணவு சாப்பிட்டு, தவறான உணவு சாப்பிட்டு 28லேருந்து 30 நாளில் வந்து அவங்க வந்து அவரோட உயிர் வந்து போயிடுது. இது வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அசைவ உணவுங்கிறது தவறான உணவு மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு விஷமும் தான் அப்படின்னு சொல்லிட்டு A.T.Hovanessian வந்து தன்னுடைய அனுபவத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. இதிலிருந்து இந்த உண்மைகள் வந்து தெரியறதுக்கு சரியான தருணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் உலகில் இருக்கிற எல்லா மக்களுக்குமே.
நம்ம வந்து சைவ உணவுன்னு எந்த உணவை சாப்பிட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சு மக்கள் வந்து குறைந்தபட்சம் ஆரோக்கியமான வீகன் உணவிற்கு மாறி அப்படியே இயற்கை உணவிற்கு மாறி மீண்டும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அமைதியையும் பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.